ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து கேஜு 4க்கு 4 கேஜுங்க. இது வந்து 5900 ரூவா சொல்கிறாங்க. இது வாங்குகிற சூழ்நிலையில் நான் இல்லை. உங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்கலான்னு தான் இந்த வீடியோ வாங்கிட்டு வந்தேன். விசாரித்தேங்க, 5900 ரூவா சொன்னாங்க. ஒரு 200 ரூவா வேணால் கம்மி பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இது வந்து காந்தி நகரில் ஒரு கடையில் பார்த்துட்டு வந்தேங்க. இது வந்து நீங்கள் யாராவது வாங்கி ஒருத்தரே வாங்கி கொடுத்தாலும் சரி, எல்லோரும் ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி. ஏன்னா இது வெளியில் நிறைய ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டிங்க வந்து அனாதையாக தெரியுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. எடுத்து ஓரமாக விட்டுட்டு தான் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எனக்கு வைக்கிறதுக்கான சோர்ஸ் இல்லை. இப்போ இந்த கேஜி யாராவது வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கொண்டு போய் இளம்பிள்ளையில் காட்டில் வச்சு குட்டிகளை எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு 2-3 நாள்லையோ இல்லை ஒரு 10 நாளைக்குள்ளேயோ அடாப்ஷன் கொடுத்துருவேங்க. கண்டிப்பாக அது என்னால் முடியும். எங்கள் நாத்தனார்கிட்ட சொல்லி தான் அதை பார்த்துக்க சொல்லணும். அதனால் இந்த கேஜி எனக்கு தேவைப்படுது. முடிஞ்சவங்க யாராவது ஒருத்தரே வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை யாராவது ஹெல்ப் பண்ணாலும் சரி. Thank.